விஜய் மீது ஏன் இப்படியாப்பட்ட ஒரு வன்மம் அப்படின்னு தான் எனக்கு தெரியலங்க. வந்து இது ஒரு வன்மத்தோடைய உச்சம் கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு, நீங்கள் சொல்கிற பழி, இதற்கெல்லாம் எந்தவித ஆதாரமும் கிடையாது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் இதுக்கெல்லாம் மௌனமா இருக்காருன்னு அது உங்களுக்கு வந்து ஒரு சாதகமாகவும் நீங்க பயன்படுத்திக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் வேணும் இல்லைங்களா? நான் ஒரு தடவை வந்து இது 2-3 தடவை கூட சொல்லியிருக்கேன். நான் வந்து டிஆர் இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு கேள்விக்கு வந்து என்கிறாராம் என்கிறார்களாமே அப்படின்ட்டேன் நான். இந்த மே, ஜூன், ஜூலை இதெல்லாம் போட்டு கேள்வி கேட்காதீங்க அப்படின்னார். வந்து என்கிறார்களாமே அப்படின்னா அது வந்து அனுமானத்தின் பேரில் சொல்கிற ஒரு விஷயம். வந்து அப்படி கேள்விப்பட்டேன், அப்படி இது பண்ணேன், அதெல்லாம் வேணாம். உறுதியாக இருக்கா இல்லையா? அது என்ன கேள்வினா, சிம்பு வந்து ஆங்கில வழி கல்வியில் படிக்கிறாராமே அப்படின்னு ஒரு தகவல் கேட்டதுக்கு அவர் டென்ஷன் ஆகிட்டார். அந்த நேரம் தமிழ் தமிழ்னு ஒரு பயங்கர இதுவாக இருந்தார். உஷா பத்திரிகை நடத்திட்டு இருந்தார். அப்போ படிக்கிறானா இல்லையா அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. இந்த மே, ஜூன், ஜூலை எல்லாம் வச்சு கேட்காதீங்கன்னு. அது போலதான் விஜய் விவகாரத்தில் விஜய் மீது என்ன படி சொல்லலாம் அப்படின்னு படி சொல்லி தான் தீருவாங்க. விஜய் மீது வந்து குற்றச்சாட்டு தான் செய்வாங்க. ஏன்னா விஜய்க்கு இன்னைக்கு வந்து பொதுவெளிக்கு வந்தாச்சு, அரசியல் களத்துக்கு வந்தாச்சு, ஒரு பெரும் கூட்டத்தை காமிச்சாச்சு. அதன் பிறகு வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு 41 உயிர்கள், அது ஒரு தீரா பழியும் அவர் மேல இருக்குது. அவர் தான் காரணம் இல்லைனாலும் இருக்கா இல்லைன்னு விசாரணை ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அது ஒரு கரையாகி போச்சு. அரசியல் வரலாற்றில் மிக மோசமான ஒரு பதிவுன்னு கூட இந்த கரூர் சம்பவத்தை சொல்லலாம். அதில் ஒரு அழுத்தத்தில் கூட இருக்கலாம். இதெல்லாம் மீறி விஜய் மீது மிக சமீபமாக சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, சொல்லப்படுகிற பழி என்னன்னா, அன்னைக்கு அந்த கரூருக்கு வந்த கேரவனுக்குள்ள யார் யார் உள்ள இருந்தது, குறிப்பா எவ்வளவு நடிகைகள் இருந்தாங்க, இன்னும் ஓப்பனா சொன்னாங்கன்னா த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் உள்ள இருந்தாங்க. குறிப்பா அந்த கேரவனுக்குள்ள இருந்த கேமராவில் சிசிடிவி கேமராவினுடைய ஃபுட்டேஜ் முழுக்க அமித்ஷா கிட்ட போயிடுச்சு. விஜயோடைய குடிமை வந்து அமித்ஷா கையில இருக்கு. உள்ள இருந்த நடிகைகளுக்கு என்ன வேலை அங்க? இவங்க ஏன் விஜயோடைய கேரவன்ல பயணம் பண்ணணும்? இவர் பிரச்சாரத்துக்கு வந்தவர் தானே, மக்களை பார்க்க வந்தவர் தானே, இவர் தனி மனித ஒழுக்கத்தை பத்தி மற்றவங்களை பத்தி கிளாஸ் எடுக்கிறாரு, உள்ள என்ன வேலை? விஜய் பொண்டாட்டி எங்க இருக்கிறாங்க? விஜய் பையன் வந்து அவங்க அப்பாவுக்காக வந்து விஜயோடைய மேனேஜர் ஜெகதீஷை அடி அடின்னு அடிச்சாப்புல. இது மாதிரியான தகவல் வந்துச்சு. ஒரு பெரிய பத்திரிகைகள் கூட செய்தியா வந்துச்சு, கவர் ஸ்டோரியா வந்துச்சு, மீடியாவில் முக்கியமான பத்திரிகை. இதெல்லாம் மீறி நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். இங்கே ஹைவேல நிறைய செய்தி படிச்சிருப்பீங்க. இப்போ கூட வந்தது சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி தாண்டின்னு நினைக்கிறேன், ஒரு பாமாயில் ஏற்றிட்டு வந்த ஒரு லாரி, டேங்கர் லாரி திடீர்னு விபத்துக்குள்ளாகி அந்த டேங்கர் லாரி விழுந்து டேங்கர் கொட்டி அந்த எண்ணெய் மொத்தம் வெளியே வந்து விழுது. அது விழுந்த பகுதி வந்து ஒரு பெரிய ஊர் கூட கூடியார் ஒரு சின்ன கிராமம் வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமாக கூட இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியே வருது.
இது அப்படியே என்ன ஆகி போச்சு தெரிஞ்சு போய் இந்த மக்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல. இந்த பாமாயில் எண்ணெய் பிடிக்கிறதுக்காக வந்து திப்பு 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 திப்புன்னு அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அதன் பிறகுதான் போலீஸே வந்து விரட்டியிருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு வீணா போகிற எண்ணெய் தானே வந்து எடுத்துன்னு போறாங்க. நீங்கள் அடிக்கடி கூட பார்க்கலாம், இந்த சரக்கு ஏற்றின்னு வர இந்த டாஸ்மாக்கு வண்டிங்க ஸ்கிரிப்ட் ஆகி அப்படியே வந்து விழுந்துடும். விழுந்துட்டோம்னா அந்த சரக்கு பாட்டெல்லாம் சிதறி போயிருக்கும். அது அள்ளி மரத்துக்கு ஒரு பெரிய கூட்டம் வரும். சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய கேரவன், அந்த கேரவனில் உண்மையிலே ஒரு நடிகை இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம் இருக்காங்க. அந்த கேரவன் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல விபத்தில் உள்ளாது, இல்லை கவுந்து விழுதுன்னு வச்சுங்க, அந்த கேரவனை தான் 1000 பேர் துரத்திக்கின்னு வராங்களே பின்னாடி பின்னாடியும் முன்னாடியும். ஒரு வேளை அப்படி ஆச்சுன்னு வச்சுங்க, உள்ள என்ன ஆகும் பாருங்க. வந்து விஜயை காப்பாத்துறன்ற பேர்ல அதை பிரிச்சு மேய்ஞ்சாங்கன்னா உள்ள இருக்கிறவங்க யாரும் தெரிஞ்சு போச்சுன்னா எவ்வளவு பெரிய அசிங்கம் வந்து. யோசிக்கிற நம்ம யோசிக்கிற இது வந்து விஜயோ விஜய் சார்ந்தவங்களும் யோசிக்க மாட்டாங்களா? இதுதாங்க ஒரு சின்ன லாஜிக் வந்து. உண்மையா இப்படி ஒரு சம்பவம் நடந்துதான் எப்படி இருக்கணும். ஆனால் இதெல்லாம் தெரியாம உள்ள வந்து அவங்க இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க. ஒரு பத்திரிகையில வந்து கவர் ஸ்டோரியா வருது. அது உள்ள போய் படிச்ச பிறகு என்ன ஆகுதுன்னா வந்து அவங்ககிட்ட மேல வந்து தலைப்பு அது மாதிரி போட்டாச்சு, சில புகைப்படங்கள்லாம் போட்டாச்சு. உள்ள வந்து அப்படி இருந்திருந்தா என்ன இருக்கும், அப்படி இருந்ததாக கேள்விப்பட்டோம், அப்படி இருந்ததாக சொல்கிறார்கள் அப்படின்ற விஷயம். குறிப்பாக இந்த ஜெகதீஷ் பழனிசாமி இவர் தான் யாரு யாரு யார் இவர் யார் இவர், விஜய் கெட்டு போனதுக்கு இவர் தான் காரணம், விஜயை வந்து வேற விதத்துல திசை திருப்பி விட்டாரு, இவர் ஒரு மேனேஜரா வந்தவர், விஜய்க்கு மட்டும் மேனேஜர் கிடையாது, தமிழ் சினிமாவில் உள்ள அத்தனை கதாநாயகர்களுக்கு இவர் தான் மேனேஜர் அப்படின்னு. பொதுவாக அந்த நடிகைகளுக்கு மேனேஜரா இருக்கும் மேல ஒரு சின்ன ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும் வந்து. அது வேற விதமாலாம் கூட சொல்லுவாங்க. ஒரு பக்கம் மரியாதை இருந்தா போல பின்பக்கமா வேற விதமா பேசுவாங்க. நீங்க நடிகைகள் தாண்டி மேனேஜர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கும். ஆனா அப்படி தாண்டி போன உடனே ஒரு வார்த்தையை விட்டு போவாங்க வந்து, ஒரு அசால்ட்டா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போவாங்க வந்து. அப்படிதான் கூட ஒரு நண்பர், ஒரு தம்பி கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார் ஒரு சேனல்ல வந்து. விஜய் வந்து ஜெகதீஷ் பழனிசாமி வந்து மாமா அப்படின்னு கூப்பிட்டு வரோம் வந்து. இந்த மாமான்னு கூப்பிடுறதுக்கான பாசத்தால் கூப்பிடுறது தான், இன்னைக்கு எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் போற போக்கில் ஒன்று அடிச்சுட்டு போகிறார். அப்ப என்னன்னா இந்த ஜெகதீஷ் பழனிசாமி தான் வந்து உள்ள இருந்தாரு, அவர் தான் ஒட்டுமொத்த நடிகைகளையும் உள்ள கூட்டின்னு வந்து கேரவனுக்குள்ள வச்சிருந்தாரு. இவருக்கு என்ன வேலை, இவர் யார் இவர் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்போது, ஏங்க ஜெகதீஷ் பழனிசாமி ஏங்க நீங்க ஏங்க விமர்சிக்கிறீங்க, தவெக சம்பந்தமாக ஏன் அவரை போய் விமர்சிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும்போது ஒரு நண்பரும் சொன்னார் வந்து, ஏன்னா இணை பொருளாளர் அவரு, அவரை விமர்சிக்காம எப்படிங்கன்னு வந்து அந்த போஸ்டிங்கை கொடுத்துருந்தாங்க, இணை பொருளாளர் அப்படின்னு. தாவேக்காவில் எல்லாரும் விமர்சிச்சுட்டு இருக்காங்களே, எல்லாரும் போஸ்டிங்ல இருக்காங்க வந்து. புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்களை கூட அரசியல் ரீதியாக இது பண்ணும்போது இந்த ஜெகதீஷ் யாரு, இவருக்கு என்ன வேலை அப்படின்ற ஒரு கேள்வி தான் பெருங்கேள்வியா இருந்தது.
உண்மையிலேயே ஜெகதீஷ் வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க முருகதாஸ் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தாருன்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டது வரைக்கும் கோயம்புத்தூர்லேருந்து வந்த ஒரு தம்பி அவர். கோயம்புத்தூர்லேருந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கள் அப்போ தான் வளர்ந்துட்டு வர காலம். நிறைய பேர் இப்போலாம் கூட நிறைய பெரிய ஆட்கள்லாம் அட்மின் வச்சுருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஆப்ரேட் பண்ணவே தெரியாது இந்த சோஷியல் மீடியாவை. அப்படி இருக்கும் பொழுது ஜிவி பிரகாஷ் வந்து தனக்கு வந்து ஒரு சோஷியல் மீடியாவை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும், அது சம்மந்தமான இதெல்லாம் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இவர் வந்ததாக ஒரு தகவல் வந்து. அப்போ தான் தலைவா படத்தோடைய ரீ ரெக்கார்டிங் நடந்தது. அங்கே வந்து விஜய் வந்து மீட் பண்ணாப்புல இவரை மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும் நீங்கள் இவரையே கொண்டு வாங்கன்னு சொல்லி அப்படி விஜய் கிட்ட வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ரூட்டுன்னு ஒரு கம்பெனி ஒன்று வச்சுருக்காரு. அந்த ரூட் என்னென்னா நடிகைகளுடைய கால் ஷீட்டை பார்க்குறது வந்து நடிகைகள் வந்து ஒரு பிரபலமான ஒரு 5-6 நடிகைகள் வந்து மேனேஜராக இருக்கார். விஜய்க்கு மட்டும் மேனேஜர்னு. அவங்க வந்து எந்த நடிகைக்கு எந்த இதில் கதை கேட்கறது, நடிக்க வைக்கிறது, கால் ஷீட் பிரித்து கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி விஜயை ஒட்டுமொத்தமாக கெடுத்தது இவர் தான். விஜயோடைய ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்துனது இவர் தான். இன்னொருத்தர் வந்து இதுவாக பண்ணிங்கன்னா விஜயோட சைக்கிளில் இந்த கோவிட் டைமில் வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கர் அதை வந்து அவருடைய மகன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாப்லையா. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வண்டி எங்கே போகுதுன்னு சர்ச் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த நேரம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால அது ஒரு குறிப்பிட்ட நடிகை, அதுவும் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு நடிகை வீட்டு முன்னாடி அடிக்கடி போய் நின்று இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஜெகதீஷ் தான் அப்படின்னு சொல்லி அவரே அடித்ததாகவும் விஜயும் வந்து மகன் அடித்ததாகவும் ஒரு கட்டுக்கதை, ஒரு உறுதிப்படாத தகவலாக அது போயிட்டு இருக்கு வந்து மீடியா. இதெல்லாம் மீறி பர்சனல் அட்டாக் வந்து விஜயை வந்து விஜயோடைய அந்த தனி மனித ஒழுக்கத்தை, எல்லாருக்கும் தனி மனித ஒழுக்கம் அப்படி பிரமாதமாக இருக்கா அப்படின்ற விவாதத்துக்குள்ளே நம்ம போல, அதை எப்படியாவது காலி பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக போட்டு வெளு வெளு வெளுன்னு எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த ஒரு பத்திரிகை, முக்கியமாக பத்திரிகையை சொல்லணும்னா சில ஆண்டுகளுக்கு முன் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது ஜெயலலிதா வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு கவர் ஸ்டோரி பண்ணி பெரும் கொந்தளிப்பாயி அதிமுக காரர்களை அடித்து, அதன் பிறகு என்ன ஆகி போச்சுன்னா அவங்க கோவப்பட்டு அப்புறம் அந்த பத்திரிகை ஆசிரியர் மன்னிப்பு கேட்டு இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அது பெரிய இதுவாச்சு வந்து விவகாரம் வந்து. அது எப்படி திரும்பிச்சுன்னா அதை எழுதினவர் மேலேயே வந்து திரும்பிச்சு வந்து, எங்க மாட்டுக்கறி சாப்பிட்றது அவ்வளோ கேவலமா, இங்கே விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அதுதான் வந்து உணவு வந்து. உங்களுக்கு ஆடை வித மாடு என்ன விதத்தில் குறைஞ்சி போச்சு வந்து, அதுவும் புல்லு தானே மேயுது, இதுவும் புல்லு தானே மேயுது. நீங்க அப்ப அது வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு எழுதுறதே வந்து நீங்க தானே அதை வந்து கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு பல பேர் வந்து பல விமர்சனமா மாறிச்சு வந்து இது கவர் ஸ்டோரியா வந்தது. ஜெயலலிதாலாம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இதுல என்ன ஒரு இதுன்னா நடிகர் சோபன் பாபுக்கு வந்து பரிமாறுற மாதிரி ஒரு ஸ்டில்லு ஒன்று அப்போ வந்து வெளியே வந்தது. ஜெயலலிதா அவர்கள் வந்து பரிமாறுற மாதிரி ஸ்டில்லு. அதை வந்து இப்போ ஏஐ வந்தது இல்லைங்களா, அப்போ மார்பிங்னா அதில் போயிட்டு எடிட் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதை வந்து கறியை எடுத்து அவங்க போடுற மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க வந்து. இது உச்சகட்டமாக அப்போது ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து அம்மையாருக்கு வந்து பெரும் கோபத்தெல்லாம் உண்டாக்குந்து அது அப்படியே இப்படி மாறிச்சு வந்து இவங்க மேலே மாறிச்சு. உண்மைதானே உங்களுக்கு வந்து எங்க ஆட்டுக்கறி வாங்க முடியாதனால தான் மாட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றான். அதே போல மாட்டுக்கறியில் என்ன அவ்வளோ வந்து தரக்குறைவாக இருக்குது, அதுல எல்லா சத்துக்கள் தானே இருக்குது, இதை நீங்க தான் கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு போட்டு வில்லு வில்லுன்னு எடுத்திருந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கேரவனுக்குள்ள யார் இருந்தார்கள், நடிகைகள் இருந்தாங்களா, அந்த நடிகைகள் இருந்தாங்களா, இந்த நடிகைகள் இருந்தாங்களா, ஒரு சேனல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜோசிகார் உட்காந்து பேசுறாரு வந்து அவர் ஓப்பனாகவே சொல்றாரு வந்து ஷான் நடிகை இருந்தாங்க, தீன்னு ஒரு போட்ட நடிகை இருந்தாங்க, விஜய்லாம் பார்த்தீங்கன்னா இதோட அவருடைய மாஸ்லாம் காலி, அவருக்கு வந்து அந்த மேன்லியான இதுவெல்லாம் இல்லை. ரஜினியை பார்த்தீங்கன்னா வேற ஒரு மேன்லியான ஒரு லுக் இருக்குது, விஜய்லாம் போனீங்கன்னா ஏதோ வந்து ஐஸ் விற்கிற மாதிரி இருக்கிறான் அப்படி இப்படின்னு கண்ணா பண்ணான்னு பேசுகிறாப்புல. இதெல்லாம் பார்க்குறப்போ சிரிப்பாக இருக்குது வந்து. உலக நீங்கள் ஜோசியம் சொல்ல வந்தீங்களா ஏதாவது சொல்ல வந்தீங்களான்னு தெரியல. வந்து என்னன்னா ரவுண்டு கட்டி விஜய் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. அது பொலிட்டிக்கலாகவும் வேற வந்து ஒரு கரூர் சம்பவத்தை மையமாக வச்சோம், இல்லது வேற விதமாக பர்சனலாகவும் அட்டாக் பண்ணி பார்த்துட்டாங்க. வேற வழி இல்லைன்னு பெண்கள் மெற்ற குறிப்பாக என்ன சொல்றது வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம் அல்லது வந்து இவங்க ஃபேமிலி வந்து பிரிஞ்சு போனதுக்கு நடிகைகள் தான் காரணம். ஒட்டு மொத்தமா ஒரு நடிகைகளுடைய மிகப்பெரிய பைத்தியம் விஜய், பொழுதன்னைக்கு அங்கதான் கிடப்பாரு அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா விஜய் மௌனமாக இருப்பதுதான். தயவு செய்து மௌனமாக இருக்காதீங்க, ஏதாவது ஒன்று பதிவு பண்ணுங்க. நீங்க பதிவு பண்ணலாம், உங்க கட்சிக்காரங்க வீட்டில் பதிவு பண்ணுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க சோசியல் மீடியாவில் உங்க கட்சியை சார்ந்தவர்கள், உங்கள் மீது அபிபாவம் கொண்ட ரசிகர்கள், தொண்டர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பதிவு போடுறாங்க, அந்த பதிவுக்கு மறுபதிவாக மாறுது. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடும்னா அரசியலை தாண்டி வேறொரு விதமாக சித்தரிக்கப்படுவீர்கள். உங்களுடைய மவுஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போகும், இல்லது வந்து அந்த மவுஸை வந்து குறைக்க பார்க்கிறார்கள். இதுதான் உண்மை. தயவு செய்து வெளியே வாங்க விஜய், இதற்கெல்லாம் ஒரு பதிலை சொல்லுங்க. சொல்லிதான் ஆகணும், சொல்லாமல் கடக்கவே முடியாது. அது நல்லதோ கெட்டதோ பேசிடுங்க, அடுத்தது பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.